Siddaramaiah tech company எல்லாம் சேர்ந்து செத்த ராமையா ஆக்கிட்டாங்க. karnataka ல ஒரு மசோதா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப தமிழ்நாட்டில் ஒரு மசோதா தாக்கல் பண்றாங்க. என்னன்னா, இந்த பிரைவேட் கம்பெனிலாம் இருக்குல்ல, அந்த பிரைவேட் கம்பெனில தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அது முன்னுரிமை எப்படின்னா ஐம்பது பர்சன்ட் மேனேஜரியல் ஜாப், அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜாப், எழுபது பர்சன்ட் இந்த வேலை பார்க்குறாங்கள தொழிற்சாலை அது இதுன்னு சொல்லி இந்த அத்தனை தனியார் கம்பெனி இந்த இடஒதுக்கீடத்தை இனிமேல் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு மசோதா தாக்கல் பண்ணி அதை நிறைவேற்றிட்டாங்கன்னா வரவேற்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? வேலை பார்க்கிறவனுக்கு வரவேற்பு நல்லா தான் இருக்கும், வேலை கொடுக்குறவனுக்கு இப்ப அதே சட்ட மசோதாவை இங்க இல்ல karnataka ல தாக்கல் பண்ணிருக்காங்க. அதுக்கு ஆல்மோஸ்ட் ஒப்புதலும் கொடுத்துட்டாரு siddaramaiah. ஒட்டு மொத்த எல்லா டெக் கம்பெனியும் சேர்ந்து தொழிற்சாலையும் சேர்ந்து மரியாதையை வாபஸ் வாங்கு, ஓ பிரச்சனை. அது அங்க இருக்கிறவங்களுக்கு நீ வேலையை ஏற்படுத்தி கொடுக்கணும், வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணுன்றது நல்ல எண்ணம். அதுக்கு நீ ஏதாவது செஞ்சு அதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும். நாங்க கொண்டாந்து கஷ்டப்பட்டு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் கேட்டு கொண்டாந்து வாங்கி கம்பெனி இங்க வைப்போமா, ப்ராஜெக்டை ஊரு ஊரா தேடி அழைச்சு திட்டு வாங்கி கிளைண்ட்டை பிடிப்போமா? இவர் நோகாம ஒரு கையெழுத்தை போட்டு அத்தனை பேரும் இவர் நல்ல பேர் வாங்கிட்டு போயிடுவாரா? இங்க இந்த கம்பெனிக்கு என்ன பண்ண, அதாவது பெங்களூர்ல கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கான்ட்ரிபியூட் பண்றது டெக் கம்பெனிஸ். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மூணே முக்கால் லட்சம் கோடி ரூபாய் பர் இயருக்கு மூணே முக்கால் லட்சம் கோடி ரூபாய் டெக் கம்பெனிஸ்னால மட்டுமே வருது. இவன் என்ன பண்ணிட்டா, அதாவது நல்ல திறமையான ஆட்களுக்கு வேலை கொடுக்கணும்னு சொல்லியா நியாயம். அவன் எப்ப அவங்க அந்த சட்டத்தை கேட்டுக்கங்க, நீ அந்த ஐம்பது பர்சன்ட் இங்கேருந்து தான் எடுக்கணும், எழுபது பர்சன்ட் இங்கேருந்து தான் எடுக்கணும். ஒரு வேலை ஓன் ஜாப் கிரைட்டீரியாவுக்கு ஏன் ஆள் மேட்ச் ஆகலைன்னா அவனை நீ மேட்ச் ஆகிற வரைக்கும் மூணு வருஷம் ட்ரைனிங் கொடுக்கணும். இது எப்படி இருக்கு? அதுக்கு அந்த அந்த கேட்டகரிக்குள்ள அந்த ஐம்பது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் வரதுக்குள்ள அதுக்கு என்ன திட்டம் போட்டிருக்காங்கன்னா, ஒண்ணு அவன் karnataka ல பிறந்தவனா இருக்கணும், இல்லைன்னா குறைஞ்சபட்சம் பதினஞ்சு வருஷம் karnataka ல இருந்திருக்கணும், கன்னடம் தெரிஞ்சிருக்கணும், பேச தெரிஞ்சிருக்கணும், எழுத தெரிஞ்சிருக்கணும், படிக்க தெரிஞ்சிருக்கணும், எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சா நீங்க அதுக்குள்ள வருவீங்க. இது இல்லாம அந்த ஃப்ரெஷ்ஷா வர்றாங்களே ஸ்டூடெண்ட்ஸ், அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவங்க வந்து தாய்மொழியா, அதாவது ஒரு மொழியா ஸ்கூல்ல கன்னடத்தை அவங்க செலக்ட் பண்ணியிருக்கணும், கன்னடம் நல்லா படிச்சிருக்கணும், அந்த சர்டிபிகேட் வேணும். கரெக்ட், நியாயமான பேச்சு. அவன் கடன் வாங்கி அதை ஒண்ணு பண்ணுங்க, அப்ப நீங்க ஒரு நூறு சதவீதம் நீங்களே எல்லாத்தையும் பண்ணிருங்க. இதுக்குன்னு ஒரு துறையை உருவாக்குங்க, ஐடி ஃபீல்டை உருவாக்குங்க, ஊரு பூரா போய் போயிட்டு முதலீட்டை எடுத்துட்டு வந்து கம்பெனியை போடுங்க, கிளைண்ட்டை பிடிங்க, நீங்களே பதில் சொல்லுங்க. காசை போட்டு உட்காந்துங்க. அங்கே உட்கார்ந்து இருக்கவனுக்கு ப்ராஜெக்டை டெலிவர் பண்ணணுமா, இல்லை இவங்களுக்கு உங்களுக்கு வேலையை போட்டு கொடுக்கணுமா? ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று தான் நடக்கும். அவன் வேலை நடக்கணுமா, உன் வேலை நடக்கணுமா?
டெக் கம்பெனிக்காரையெல்லாம் பிடிச்சி மிரட்டி விட்டாங்க, மரியாதையை வாபஸ் வாங்கி இல்லாட்டி நான் கம்பெனியை காலி பண்ணிட்டு போயிடுவேன். ஏற்கனவே பூனே மும்பை டெல்லின்னு சொல்லி எல்லாரும் அந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஏதோ இழுத்து பிடிச்சி எங்களுக்குள்ள உட்கார்ந்துருக்கோம், தேவையில்லாமல் எங்களை தட்டி விட்டுறாத. இந்த பக்கம் ஹைதராபாத் இருக்குது, அந்த பக்கம் தமிழ்நாடு இருக்குது, நாங்கள் ஓடிடுவோம். எங்கே போனாலும் எங்கள் வேலை ஓகே தான். ஏன்னா நீ இங்கே பெங்களூரில் உட்காந்துருக்கிறதுனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் சம்பாதிக்கிறோம், ப்ராஜெக்ட் எடுக்கிறோம், இவ்வளவு அறிவார்ந்த வேலையெல்லாம் பார்க்குறோம்னா நினைக்கக்கூடாது. நாங்கள் எங்கே உட்காந்தாலும் இதே வேலையை தான் பார்க்க போகிறோம். சார் கவர்மெண்ட் வேலையை பாருங்கள் சார், அதுதான் வேலையை. நீங்கள் என்ன உருவாக்குறீங்க? எவனோ ஒருத்தன் உருவாக்கி வச்சிருக்க வீட்டில் நீங்கள் போயிட்டு உட்காந்து இவனுக்கு இந்த ரூமை கொடு, அவனுக்கு அந்த ரூமை கொடு, நீ எப்படி சொல்ல முடியும்? நீ கட்டின வீடாக இருந்தால் நீ சொல்லலாம். எவ்வளோ கட்டின வீட்டுக்குள்ளே போய் சொல்றதுக்கு நீ யாரு? உருவாக்க வேண்டியது இந்த ஐயா சொன்னார்ல, அதே தான் ஃபாலோ பண்ணிருக்காங்க. மோடி ஐயா சொன்னார்ல, நாங்கள் எவ்வளவோ டெக்னிக்கல் ஸ்டார்ட் அப்புகளை உருவாக்கியிருக்கோம், அது மூலியமா வேலை வாய்ப்பு வருது. அது அவங்க உருவாக்குனதுயா? அவன் நட்டப்பட்டா நீ நட்டப்படுவியா? அவனுக்கு காசு நீ கொடுப்பியா? ப்ராஜெக்ட் போனுச்சுன்னா ரெக்கமெண்டேஷன் லெட்டர் ஏதாவது கொடுப்பியா? இல்லை. அவனுக்கு நீ என்ன பண்ணி தர்ற? தொழிற்சாலைகளுக்கு கூட ஏதாச்சும் இடம் கொடுக்குற, போற வர மானியம் கொடுக்குற. ஐடி கம்பெனிக்கு என்ன மானியம் கொடுக்குற நீ? இப்போ அவங்களெல்லாம் வந்து கொலாபரேஷன், இனிமேல் வரப்போறதெல்லாம் நீ கொலாபரேஷனில் போடு, ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட் தொழிற்சாலை நான் பண்ணுறேன், நான் காசு தரேன், நீ மேனேஜ்மெண்ட் பண்ணு, என் ஆளுக்கு வேலை கொடு, ட்ரைனிங் கொடு, அப்படி சொன்னீங்கன்னா நியாயம். அவன் எல்லா பணத்தையும் கையில் இருக்கிறதெல்லாம் போட்டு கஷ்டப்பட்டு கான்ட்ராக்ட்லாம் எடுத்து மா அதை இது பண்ணி சப்ளை பண்ணி மார்க்கெட்டை கொண்டு போய் கொடுத்து வியாபாரம் பண்ணி அந்த வரி இந்த வரி எல்லா வரியும் கட்டி கடைசியில் அவன் காசு எடுத்து உள்ளே கொண்டு போவானா? அவன் இஷ்டத்துக்கு அந்த கம்பெனி நடத்துவானா, இல்லை உன் இஷ்டத்துக்கு கம்பெனி நடத்துவானா? முதல்ல இந்த விஷயத்தை எத்தனை பேர் அது திட்டம் நல்ல திட்டம், ஆனால் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. எவனோ ஒருத்தன் சமைச்சு வைப்பானா, காய்கறி வாங்கிட்டு வருவானா, அரிசி வாங்கிட்டு வருவானா, பழம் இது பருப்பு வாங்கிட்டு வருவானா, எல்லாத்தையும் சமைச்சு வச்சுட்டு இங்கே அதுக்கப்புறம் கொண்டாந்து ஒரு இடத்துல வைக்கிறப்ப முதல்ல ஏன் ஆளுகளுக்கு கொடு, மற்ற இந்த உழைக்கிறவங்க போகிறவங்க எப்படி அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது, என் ஆளுகளுக்கு எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மற்றவங்க கொடு. அவன் தான் அதை முடிவு பண்ணணும். நீ யார் முடிவு பண்ணுறதுக்கு? அதுக்கு நீ வாங்கிட்டு வரணும், நீ சமைக்கணும், நீ கஷ்டப்படணும். அப்படி பண்ணினா அது நியாயம். எத்தனை பேருக்கு இந்த சட்டம் பிடிச்சிருக்கு, எத்தனை பேருக்கு இந்த சட்டம் சரின்னு படுது?